அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமாக ரோகிணி எப்படி மாற்றத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மனோஜ் ரோகிணி வீட்டுக்கு வந்தாங்க. இவங்க சந்தோஷி அவரோட ப்ராஜெக்ட் மூலமாக பத்து லட்சம் லாபம் கிடச்சிருக்கு, அவர் பத்து லட்சம் காசு கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லாபத்துலேருந்து விஜயாவுக்கு ரெண்டு வளையலையும் வாங்கிட்டு வந்து இந்த ரோகிணி போட்டு வர்றாங்க. இப்போது சும்மாவே மனோஜ் ரோகிணியை இந்த விஜயா வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடுவாங்க. இப்போ வளையெல்லாம் போட்டு விட்டதால் சொல்ல வேணாம், அப்படி பூரிச்சு போயிட்டாங்க. உடனே இவங்க தான் எனக்கு பெருமை சேர்க்க போகிறாங்க, படிப்படியாக முன்னேறி ஜெயிச்சு காட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த விஜயா ரொம்பவே பெருமை பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மனோஜ் இன்னொரு சந்தோஷமான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈசிஆரில் ஒரு பங்களா வந்து விலைக்கு வருது, அதை நாங்கள் வாங்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்ல விஜயாவுக்கு இப்போ தலைக்கால் புரியாமல் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது முத்து வந்து எல்லாம் சரிதான், அப்பா கொண்டு வாங்கிட்டு வரலான்னு சொல்லி கேட்க உடனே இந்த மனோஜ் ஒரு வேஷ்டி சட்டை வாங்கிட்டு வந்து அண்ணாமலைக்கு கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா மீனா வந்து மாடியில் நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடுக்கி வச்ச கல்லெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அப்போ அங்கே வந்த முத்து, நீ என்ன யோசிக்கிறன்றது எனக்கு தெரியுது, மனோஜ் ஒரு வீடு வாங்கி ஒரு பிஸ்னஸ் பார்க்குற அளவுக்கு வளர்ந்துட்டான், நம்மால் ஒரு ரூம் கூட கட்ட முடியல அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க மீனா, நான் ஏன் அப்படி யோசிக்க போகிறேன், அவங்க வளர்ந்து வந்து ஜெயித்தா அது எனக்கு சந்தோஷம்தான், இருந்தாலும் இவ்வளோ நாளாக ஒன்றா இருந்த குடும்பத்திலேருந்து இப்போ ஒவ்வொருத்தெல்லாம் போயிட்டாங்கன்னா ஒரு மாமா மனசு கஷ்டப்படும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து வந்து மீனாவை சமாதானப்படுத்துகிறாரு. ஒருவேளை ரோகிணி மனோஜ் அப்படியே போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு அந்த ரூம் கிடைக்கும்ல, ஸோ அந்த ரூம் கிடச்சிச்சின்னா நம்ம வேஸ்ட்டாக மாடி ரூம் கட்ட வேணாம்ல, அந்த காசு நமக்கு மிச்சன்ற மாதிரி முத்து கொஞ்சம் ஜாலியாக சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அண்ணாமலை வந்து ஃபர்ஸ்ட் டே வேலைக்கு போகிறதுக்கு கிளம்பி நிற்கிறாரு. இது இதை பார்த்த முத்து வந்து வேலைக்கெலாம் போவானா, நான் எவ்வளோ சொன்னால் கேட்க மாட்டேன்னு சொல்லி அவரை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் இப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து கடைசியாக ஓகே பரவாயில்ல வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலையை ஊக்கப்படுத்தி பேசி இப்போ வேலைக்கு வந்து போகிறாரு. இன்னொரு பக்கம் இந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாட்ட புலம்பிகிட்டு இருக்காங்க. ஸோ கிருஷி வந்து யார் கண்ணிலையும் பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வீட்டை ரொம்ப தூரமாக வந்து நான் ஸ்கூல் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது அதே ஸ்கூலில் தான் அண்ணாமலையும் வேலைக்கு சேர்ந்துருக்காரு. ஸோ இந்த விஷயம் ரோஹிணிக்கு தெரியாது. இப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாட்டெல்லாம் சொல்லிவிட்டு கிருஷை கொண்டு வந்து ஸ்கூலில் சேர்க்க வரும்பொழுது தான் அங்கே முத்துவையும் அண்ணாமலையும் பார்த்துட்றாங்க. ஸோ வாட்ச்மேன்ட்ட போய்ட்டு கேட்கும்பொழுது தான் வாட்ச்மேன் இது மாதிரி இங்கே வேலைக்கு சேர்ந்துருக்காரு, வாரத்தில் ஒரு நாள் வருவாருன்ற மாதிரி சொல்ல இப்போது இதை கேட்ட ரோகிணிக்கு செம்மையாக தூக்கி வாரி போடுது.
ஸோ இப்போ வீட்டுக்கு போன ரோஹிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புலம்பிகிட்டு இருக்காங்க. உடனே இப்போ ரோஹிணி அம்மாவும் இப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னோட ரகசியத்தை வீட்டில் சொல்லி மன்னிப்பு கேட்டுன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி அப்படியெல்லாம் பண்ணனா என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, சேர்த்துக்கவே மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை நானே சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயும் கிளம்புறாங்க. ஆனால் ஓவராக ஆடிட்டு இருக்கக்கூடிய மனோஜும் ரோஹிணிக்கும் ஆப்பு வைக்கிற விதமாக இப்போது ஜீவா திரும்பவும் சென்னைக்கு வராங்க. ஜீவாவுக்கு இங்கே தெரிஞ்ச ஒரே ஆள் யார் அப்படின்னா அது வந்து முத்து தான். ஸோ அந்த வகையில் முத்துவும் ஜீவாவும் மீட் பண்ணும்போது ரோஹிணி அப்புறம் மனோஜை பற்றின விஷயங்கள் வெளிவரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி அவங்க பேசிகிட்டு இருக்கும்பொழுது அந்த ஸ்டேஷனில் வச்சு காசு கொடுத்த விஷயம் முத்துக்கு தெரிய வரும். அது மூலமாக இந்த ஷோரூம் வந்து அந்த காசை வச்சு வாங்கியிருக்காங்கன்றதும், ஸோ அப்பாவோட பென்ஷன் பணத்தை தான் இதுங்க மலேசியாவில் வந்துச்சுன்னு சொல்லி பொய் சொல்லி தான் இந்த வேலையை பார்த்துருக்கான்ற விஷயத்தை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் கொண்டு வந்து எல்லாட்டையும் சொல்ல போகிறாரு. ஸோ இப்படி தான் இந்த ரோஹிணி ஒரு மொதல் விஷயத்தில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தொடர்ந்து அடுத்தடுத்த ஒவ்வொரு விஷயமா பார்த்தீங்கன்னா இந்த ரோஹிணி மாட்டிட்டு முழிக்க போகிறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் எப்படி மாட்ட போகிறாங்க, அது எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத.